Welcome everybody. இன்னைக்கு பப்ளிக் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸில் சென்டம் அடிக்கிறதுக்கு ஒரு அப்டாக்கிள், ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி எயித்து தான். It's a compulsory question. பெரும்பாலும் இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்ல இருந்து தான் வருது. ஸோ ஒரு past two three years question பேப்பரை பார்த்தீங்கன்னா அது வந்து பெரும்பாலும் it it comes from economics. ஏன்னு கேட்டீங்கன்னா ஜென்ரலாக கொஸ்டின் செட்டிங்ஸ் டூ மார்க்ஸை பொறுத்தவரையில் டோட்டலி பதினான்கு questions, five plus five plus two plus two இந்த ஆர்டர்லாம் செட் பண்ணும்போது லாஸ்ட்டாக நமக்கு வரக்கூடிய பார்ட் என்ன பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ். ஸோ இந்த எக்கனாமிக்ஸில் நம்ம டுவெண்ட்டி எயித்து வினா என்னவாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு டென் கொஸ்டின்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் we are going to discuss. கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம் எக்ஸாமில். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித மேம்பாட்டு குறியீடு, அதாவது ஹெச்டிஐ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்றால் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்பது ஜிடிபி மட்டுமின்றி வாழ்நாள் எதிர்பார்ப்பு, கல்வி அறிவு, வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி சமநிலை உள்ளடக்கிய ஒரு முன்னேற்றம் தான் என்ன சொல்றோம் மனித மேம்பாட்டு குறியீடு. ஸோ ஹெச்டி ஹெச்டிஐங்கிறது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். ஒரு நாட்டினுடைய ஜிடிபினா நாட்டு வருமானம், அந்த நாட்டு வருமானத்தை வைத்து மட்டும் என்ன செய்து விட முடியாது, ஒரு நாடு பொருளாதார ரீதியாக முன்னேறிவிட்டது என்று சொல்ல முடியாது. அதையும் தாண்டி பல விஷயங்களை உள்ளடக்கியதுதான் அந்த ஹெச்டிஐ, அதாவது மனித மேம்பாட்டு குறியீடு. வாழ்நாள் எதிர்பார்ப்பு, ஒரு சவா சராசரி மனிதன் எந்த எத்தனை வருடங்கள் வாழ்கிறான், இந்தியாவை பொறுத்தவரையில் அது அறுபத்தைந்து வயது. கல்வி அறிவு, லிட்ரஸி ரேட், எத்தனை மக்கள் கல்வியறிவு பெற்றிருக்கிறார்கள், இது தமிழகத்தை பொறுத்தவரையில் எயிட்டி பர்சன்டேஜ் ரீச் இல்லையா. ஸோ அந்த கல்வி அறிவு, வாழ்க்கை தரம், அவனுடைய வாழ்க்கை தரம், எத்தகைய வசதியோடு ஒரு மனிதன் வாழ்கிறான் என்பதுதான் வாழ்க்கை தரம். இதை தாண்டி முக்கியமான கொஸ்டின் வாங்கும் சக்தி சமநிலை. வாங்க, இந்தியாவில் ஒரு ஒரு ரூபாயை பயன்படுத்தி நாம் ஒரு பொருளை ஒரு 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 சோப்பு வாங்குறோம்னா அதே அந்த ஒரு ரூபாயை பயன்படுத்தி அதே அளவுள்ள ஒரு பொருளை அமெரிக்காவிலே மற்றொரு நாட்டிலேயோ வாங்க முடியும் என்றால் அது என்ன சொல்றோம், வாங்கும் சக்தி சமநிலைங்கிறோம். இது கண்டிப்பா இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஸோ மனித மேம்பாட்டு குறியீடு என்பது இதுதான். ஜிடிபி மட்டும் என்று அல்ல, ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை குறிப்பது அல்ல, அதையும் தாண்டி பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியங்கிறது தான் மனித மேம்பாட்டு குறியீடு. In English it is called human development index. இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்து ரெண்டாவதா ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா மொத்த தேசிய மகிழ்ச்சி ஜிஎன்ஹெச், அதாவது கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் என்று சொல்கிறார்கள். ஸோ இந்த மொத்த தேசிய மகிழ்ச்சின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா நிலையான வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நல்ல ஆட்சி திறன், இது மூன்றையும் உள்ளடக்கியதை என்ன சொல்றோம் மொத்த தேசிய மகிழ்ச்சி. ஸோ நிலையான வளர்ச்சின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா it is called sustainable development. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இருக்கிற வளங்களை பயன்படுத்தி தான் மட்டும் அந்த வளங்களை பயன்படுத்தி வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது. எதிர்கால சந்ததியினருக்கும் எதை விட்டு செல்ல வேண்டும், அந்த வளத்தை விட்டு செல்ல வேண்டும். அதுதான் நிலையான வளர்ச்சிங்கிறோம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உங்களுக்கு தெரிந்த வார்த்தை தான். நாம் வளர்கிற போது வளங்களை அதிகமாக பயன்படுத்தி தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பல்வேறு பண்டங்களை உற்பத்தி செய்கிற போது அந்த தொழிற்சாலை எதை பாதுகா பாதிக்கும், சுற்றுச்சூழலினுடைய நலனை பாதிக்கும். சோ அது இருக்கக்கூடாது. நல்ல ஆட்சி திறன், ஒரு நிலையான ஆட்சி என்பது இருந்தால்தான் அந்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வாழ முடியும், ஓ மகிழ்ச்சியாக வாழ முடியும். இப்போ ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் என்ன இல்லை, அங்க வந்து தேசிய மகிழ்ச்சி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா it often undergoes terrorist control. So இந்த மாதிரி இந்த மூன்று விஷயத்தை உள்ளடக்கிய விஷயத்தை தான் நம்ம என்ன சொல்றோம், மொத்த தேசிய மகிழ்ச்சி. இதுவும் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய என்னவாக இருக்கிறது, வினாவாக இருக்கிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடிய விலை என்னன்னு கேட்டீங்கன்னா குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. குறைந்தபட்ச விலைனா ஒன்றும் இல்லை. இதனுடைய டெஃபினேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா விவசாயிகளினுடைய நலனை கருத்தில் கொண்டு கவர்மெண்ட் எதை ஓபன் பண்ணும், கொள்முதல் நிலையங்களை ஓபன் செய்கிறது. அந்த கொள்முதல் நிலையங்கள் வாயிலாக அரசு என்ன செய்யும், ஒரு குறிப்பிட்ட விலையை நிர்ணயித்து ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு குறிப்பிட்ட விலையை நிர்ணயித்து அரசு அந்த பொருட்களை என்ன செய்து கொள்ளும், வாங்கிக் கொள்ளும். இது என்ன சொல்றாங்க, குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ். இது யார் கொடுக்குறாங்க, அரசாங்கம். யாருடைய வெல்ஃபேரை கருத்தில் கொண்டு விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது. ஸோ ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் இதை தாண்டி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்றேனே, ஒரு விவசாயி என்பவர் தான் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை ஓப்பன் மார்க்கெட்லையும் வித்துக்கலாம், வெளிச்சந்தையில். வெளிச்சந்தையில் அந்த பொருளுக்கு போதுமான விலை இல்லை, தான் நஷ்டமடைய வாய்ப்பிருக்கிறது என்று கருதுகிற பட்சத்தில் அந்த பொருளை யாரிடம் விற்றுக்கொள்ளலாம், அரசாங்கத்திடம் விற்றுக்கொள்ளலாம். அதற்கு அரசு ஒரு குறிப்பிட்ட விலையை நிர்ணயித்திருக்கிறது. அதான் என்ன சொல்றான், ஆஹ் குறைந்தபட்ச ஆதரவு விலை. உதாரணத்துக்கு ஆஹ் தமிழகத்தில் நிறைய கொள்முதல் நிலையங்கள் யாரால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன, இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் அரசால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. யாருடைய நலனை கருத்தில் கொண்டு, இந்த விவசாயிகளுடைய நலனை கருத்தில் கொண்டு. அதுதான் என்ன சொல்றோம், குறைந்தபட்ச ஆதரவு விலை. அடுத்து நான்காவதா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வினா என்னன்னு கேட்டீங்கன்னா தாங்கி இருப்பு, அதாவது பஃபர் ஸ்டாக் என்று சொல்கிறார்கள். இது ஒரு ஒரு எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் தான். ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ட்விஸ்டடாக கேட்கணும், கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும்னு கொஸ்டின் செட்டர்ஸ் விரும்புகிற பட்சத்தில் நிச்சயமாக அந்த கேள்வி கேட்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ கோதுமை, அரிசி ஆகியவற்றை எது வாங்கி வைத்துக் கொள்கிறது? இந்திய உணவுக் கழகம் F C I, Food Corporation of India வாங்கி அதை பாதுகாத்து வைப்பது தான் என்ன சொல்றாங்க, தாங்கி இருப்பு, பஃபர் ஸ்டாக். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் நிறைய என்ன ஏற்பட்டது, பஞ்சம் என்பது ஏற்பட்டது. Even India was often struck with famine. அப்ப அந்த டயத்துல பீப்புள் டைட் ஆஃப் ஹங்கர், உணவுக்காக உணவில்லாமல் நிறைய மக்கள் இறந்தார்கள். அதை தவிர்ப்பதற்காக தான் நீங்க எஃப்சிஐ வச்சிருக்கிறோம். எப்போதெல்லாம் அளவு நம்மளாம் இன்னைக்கு உணவு உற்பத்தியில் தன்னிறைவை அடைந்து விட்டோம். We have attained self sufficiency in food production. அப்போ எந்த மாநிலங்கள் அதிகமாக அந்த கோதுமை அரிசி உற்பத்தி செய்கிறதோ அவற்றை வாங்கி பாதுகாத்து வைக்கக்கூடிய பணியை எது செய்கிறது? எஃப்சிஐ. இப்படி வாங்கி பாதுகாக்கக்கூடிய அந்த செயலைத்தான் என்ன சொல்றோம்? தாங்கி இருப்பு. ஓகே, I think நீங்க தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின்ஸ், ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஃப்ரீக்வெண்ட்டாக எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வளர் வீத வரி என்றால் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது வருமானம் கூட கூட என்னவும் கூடும், வரி வீதமும் கூடும். அதாவது இன்கம் கூட கூட accordingly which also increases, tax also increases. இதைத்தான் என்ன சொல்றோம்? ப்ரோக்ரஸிவ் டேக்ஸ், வரி வளர்வீத வரி விதிப்பு முறை என்று நாம் சொல்கிறோம். இது ஒரு முக்கியமான கேள்வி தான். இது புக் பேக் இருக்கு. இதை தாண்டி பரீட்சையில ஒரு பி பிஃபோர் லாஸ்ட் இயர் கேட்ட முக்கியமான இன்னொரு கொஸ்டின்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, விகிதாச்சார வரி விதிப்பு முறைன்னு என்னன்னு கேட்டாங்க. அடுத்து ஒரு முக்கியமான வரி விதிப்பு முறை தேய்வு வீத வரி விதி விதிப்பு முறை என்றால் என்ன அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. வருமானம் கூடினால் என்ன குறையும்? வரி வீதம் குறையும். அப்போ வருமானம் குறைந்தால் என்ன கூடும்? வரி வீதம் என்பது கூடும். அதுதான் என்ன சொல்றோம்? தேய்வு வீத வரி விதிப்பு முறை. இதற்கு இது எதற்கு எதிர்மாறானது? வளர்வீத வரி விதிப்பு முறைக்கு எதிரான ஒரு முறைதான் தேய்வு வீத வரி விதிப்பு முறை. இது நம்ம நாட்டில் ஃபாலோ பண்றது இல்ல. ஓகே, நம்ம நாட்டில் பின்பற்றக்கூடிய வரி விதிப்பு முறை ப்ரோக்ரஸிவ் டாக்ஸ் எனப்படும் வளர்வீத வரி விதிப்பு முறை தான். ரெண்டே ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கலாம், வருமானம் வரி, வருமானம் வரி. ஓகே, அடுத்து முக்கியமான ஒரு வரி விதிப்பு முறை என்னன்னு கேட்டீங்கன்னா தே விகிதாச்சார வரி விதிப்பு முறைங்கிறாங்க, அல்லது விகித வரி விதிப்பு முறை. அதாவது ஆங்கிலத்தில் it is called proportionate tax. So இந்த ப்ரொபோர்ஷனேட் டேக்ஸ்ன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, வருமானம் கூடினாலும் குறைந்தாலும் வரியில் என்ன இருக்காது, மாற்றம் என்பது இருக்காது. அது அப்படியே தான் இருக்கும். கூடினாலும் அதே வரி தான், குறைந்தாலும் என்ன உண்டு, அதே வரி தான். இத்தகைய நிலை தான் என்ன சொல்றோம், ஆஹ் விகித வரி விதிப்பு முறை என்கிறோம். ஸோ வளர்வீதம்னா வருமானம் கூட கூட வரி கூடும். தேய்வு வீத வரி விதிப்பு முறை ரிக்ரெசிவ் டேக்ஸ் இன் இங்கிலீஷ். வருமானம் கூடினால் வரி குறையும், வருமானம் குறைந்தால் வரி கூடும். ஓகே, விகித வரி விதிப்பு முறைனா ஒன்றும் இல்லை, வருமானம் கூடினாலும் குறைந்தாலும் இதில் மாற்றம் இல்லை, டாக்ஸ் ரேட்ல மாற்றம் இல்லை. இந்தியாவில் நம்ம விகித வரி விதிப்பு முறையை பின்பற்றுவதில்லை, தேய்வு வீத வரி விதிப்பு முறை பின்பற்றவில்லை. எதைத்தான் நாம் பின்பற்றுகிறோம்? வளர் வீத வரி விதிப்பு முறை. அதுதான் இதற்கு நல்லது, இந்திய பொருளாதாரத்திற்கு நல்லது. இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அத்துணை நாடுகளுக்கும் இதுதான் ஒரு சிறந்த சூட்டபிள் டாக்ஸ் சிஸ்டம், அதாவது ப்ரோக்ரஸிவ் டாக்ஸ் தான். அடுத்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வினை கொஸ்டின் நம்பர் எயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விகித வரி விதிப்பு முறை. அது ஆல்ரெடி I have explain. என்னது, வருமானம் கூடினாலும் குறைந்தாலும் என்ன இருக்காது, வரியில் எந்தவித மாற்றமும் இருக்காத ஒரு சூழ்நிலை. அடுத்து ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். இதை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது ஒரு expected question. Start up India திட்டம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கம் தொழில் தொடங்க உதவுவது. இன்னைக்கு வங்கிகளின் வாயிலாக எதை கொடுக்குது, லோன் கொடுக்குறாங்க. வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது, தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி ஃபாரின் கொலாபரேஷன், வெளிநாட்டு உதவியோடு வெளிநாட்டு What we say கம்பெனிகளை அழைத்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன தொடங்கப்படுகிறது, தொழிற்சாலைகள் தொடங்கப்படுகின்றனர். அவ்வாறு தொழிற்சாலைகள் ஸ்டார்ட் ஆகிற போது அங்கே என்ன கிடைக்கும்? It generates employment to the people. அதான் வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், வளங்களை உருவாக்குதல். ஏன்னா வளங்கள் இல்லை என்றால் எது செயல்பட இயலாது, தொழிற்சாலை செயல்பட இயலாது. இந்த மூன்று பணியையும் எது செய்கிறது? அரசாங்கம் செய்கிறது. இதைத்தான் நாம் எப்படி சொல்கிறோம்? ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். இதை செய்யக்கூடியது இந்திய அரசாங்கம். தொழில் தொடங்க உதவி, வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வளங்களை உருவாக்கக்கூடிய அரசாங்கம் செய்யும் இந்த பணியைத்தான் நாம் எப்படி அழைக்கிறோம்? ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் என்று நாம் அழைக்கிறோம். அடுத்து ஒரு முக்கியமான questions, last question, stand up India திட்டம் என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விதான். பச்சை புல்வெளி அமைக்க பத்து லட்சத்துக்கும் ஒரு கோடிக்கும் குறைவாக எதை வழங்குவது? கடனை வழங்குவது. குறிப்பாக யாருக்குன்னு கேட்டீங்கன்னா பட்டியலின மக்கள், அதாவது எஸ்சி மக்கள் மற்றும் பழங்குடியினர் எஸ்டி மக்கள், இவர்களுக்கு வங்கிகள் கடனாக வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் என்ன சொல்றோம்? ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம். ஸ்டாண்ட் அப்னாலே they are depressed economically. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பச்சை புல்வெளி அமைக்க அரசாங்கம் எதை வழங்குவது? கடனை வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை தான் என்ன சொல்றோம்? ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் என்கிறோம். ஸோ பெரும்பாலும் நம்ம டூ மார்க்ஸ் எக்கனாமிக்ஸ்லேருந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு நைன் கொஸ்டின்ஸை நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசலாம். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கூட you can ask your doubts in comment box. I am always ready to answer you answer I am always ready to clarify your doubt also. Thank you. பல விஷயங்களை இன்னும் தொடர்ந்து பேசுவோம். நன்றி.